ஒரே பேட்ச்ல எல்லா எக்ஸாமுக்கே ரெடி ஆயிருவீங்க. இதுதான் நான் முக்கியமா நான் சொல்லக்கூடியது. ஒரே பேட்ச்ல நீங்க எல்லா எக்ஸாமுக்குமே நீங்க ரெடி ஆயிருவீங்க. ஸோ அதுக்கு உண்டான பிளான் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். 2026ல வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் நீங்க ரெடி ஆயிருவீங்க.
Welcome to TNPSC Maths. நான் உங்கள் ஜெயபால்.
ஸோ 2025ல நடந்த group 1 exam, group 4 exam, group 2 எக்ஸாம்ல இருந்து நம்ம மேக்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கத்துக்க வேண்டியது இருக்கு. மேக்ஸ்ல மட்டும் இல்லை, மற்ற எல்லா சப்ஜெக்ட்லயுமே நம்ம எந்த லெவல்ல இருக்கோம், இன்னும் எப்படி நம்மளோட ப்ரிப்பரேஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், இதெல்லாம் நம்ம கண்டிப்பா அனலைஸ் பண்ணி ஆகணும். ஸோ நீங்க மற்ற சப்ஜெக்ட்லயுமே நீங்க அனலைஸ் பண்ணுங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் இங்க கவனிக்கணும், அடுத்த லெவலுக்கு நம்ம எப்படி வரணும், அதே போல 2026ல வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்குமே நம்ம ரெடி ஆயிரணும். ஸோ அதுதான் இந்த ஒரு 2025 எக்ஸாம்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது. ஸோ அதை ஒன் பை ஒன்னா பார்ப்போம். அது மட்டும் இல்ல, என்கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட்டு சார் நெக்ஸ்ட் பேட்ச் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, இப்ப இருந்தே நாங்க நிதானமா நிறைய விஷயம் நாங்க கத்துக்கணும், லாஸ்ட் டயத்துல உங்களோட வீடியோஸ் பார்த்தனால என்னால முழுமையா கவனிக்க முடியல, ஸோ இந்த டைம் உங்களோட பேட்ச்ல நாங்க சேர்ந்து ஆரம்பத்துல இருந்தே நல்லா தெளிவா படிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதே போல நியூ பேட்ச் கொஞ்சம் குயிக்கா நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க சார், உங்களுக்காக நாங்க வெயிட் பண்றோம். ஸோ அது சம்பந்தமான ஒரு வீடியோ நீங்க கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அது சம்பந்தமான ஒரு ஃபர்ஸ்ட் வீடியோ தான் இது. இந்த வீடியோ நல்லா முழுசா கவனிங்க. என்னோட ஐடியாவை நான் இங்க தெளிவா நான் சொல்ல போறேன், எப்படி நான் மூவ் பண்ண போறேன் அப்படிங்கிறத இங்க நான் தெளிவா சொல்ல போறேன். ஸோ நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம குரூப் 1 எக்ஸாம் இருக்கட்டும், குரூப் 4ஆ இருக்கட்டும், குரூப் 2ஆ இருக்கட்டும், இதுலலாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கொஸ்டின்ங்கிறது ஈஸி நம்ம சொல்ல முடியாது. மாடரேட்ல இருந்து டஃப் லெவல் இதான் நம்ம சொல்ல முடியும். அதாவது மாடரேட் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் டஃப் லெவல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாவே ரொம்பவுமே நம்ம அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த நேரத்துல ஐடியாவே கிடைக்காம இருக்கலாம். அதை நம்ம ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த இடத்துல ட்ரை பண்ண முடியும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா மேக்ஸை என்னால் அட்டன் பண்ணவே முடியல சார், அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்னும் நம்ம பார்த்துருப்போம். ஓகே, ஸோ இப்போ இந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறத நம்ம உணர்றோம். அதுக்கு வேகன்சி ரொம்ப கம்மியா இருக்கும், அதனால டஃபா கேட்டிருக்காங்க சார் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அல்லது இன்னும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும், நம்ம ஐடியாஸ் எல்லாம் அங்கெல்லாம் இருந்திருக்கும், ஷார்ட்கட்லாம் இருந்திருக்கும், நான் சரியா ப்ரிப்பேர் பண்ணாம போயிட்டேன், ஸோ அதனால நான் இந்த மிஸ்டேக்லாம் சரி பண்ணணும், 2026ல வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் நான் மேக்ஸ்ல ரெடி ஆயிரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க டிசைட் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இங்க நடக்கிற விஷயத்த கவனிங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 லெவல் தான் இங்க இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் லெவல்னா பேசிக்கானது, செகண்ட் வந்து மாடரேட், தேர்ட் ஒன்னு டஃப் லெவல். அப்ப நான் லெவல் 1, லெவல் 2, லெவல் 3 இந்த மாதிரி நான் மென்ஷன் பண்ணுவேன். பேசிக்ஸ், மாடரேட், டஃப் லெவல் அப்படின்னு நோட் பண்ணுவேன். இப்போ நம்ம எந்த லெவல்ல இருக்கோம்? இப்போ லெவல் 1 அப்படின்னா பேசிக்னா ஸ்கூல் புக்ல இருக்க சம்ஸ் பேசிக்ஸும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அதே போல TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருந்தும் என்னெல்லாம் பேசிக்ஸ் இருக்கோ அதையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ பேசிக்ஸ் அப்படிங்கிறது பேசிக் ஃபார்முலாவா இருக்கலாம், பேசிக்கான கான்செப்டா இருக்கலாம், அல்லது சின்ன சின்ன ஒர்க் அவுட் பண்ற மாதிரி நம்ம சம்ஸ்லாம் இருக்கும். அதையும் கூட இன்னும் ஒரு சில பேர் இன்னும் நான் அதுலேயே பேசிக்கே நான் கான்செப்ட் பண்ணல சார், எனக்கு என்னன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பீங்க. ஸோ பேசிக்ஸ்லாம் நம்ம நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கடுத்து ரெண்டாவது மாடரேட். மாடரேட்டுங்கிற போது இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணி கொஞ்சம் கொஸ்டின் வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருப்பாங்க. அது ஈஸியான ஷார்ட்கட்டோ ஈஸியான ஃபார்முலா இந்த மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் மாடரேட் பண்ணும்போது, அதாவது மாடிஃபை பண்ணும்போது நம்மளுக்கான ஆன்சரை ஈஸியாக கொண்டு வர முடியும். ஸோ அதை தான் நம்ம மாடரேட் லெவல் 2 நம்ம வச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது டஃப் லெவல் அப்படிங்கிற போது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது. அதாவது ஃபார்முலாவை கொஞ்சம் இன்டைரக்டா ஃபார்முலாவை மாடிஃபை பண்ண பின்னாடி தான் நம்ம அதுக்கான வேல்யூ அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அப்படிலாம் நம்ம பார்க்குறோம். ஆப்ஷன்லாம் வந்து நாளையுமே செக் பண்ற அளவுக்குலாம் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் நம்ம டஃப் லெவல் நம்ம வச்சுக்கலாம். இப்போ பேசிக்கும் மாடரேட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சோர்ஸ் அப்படிங்கிறது ஸ்கூல் புக்ல இருக்க சம்ஸும் TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இதுல இருந்துமே நம்ம நிறைய கேட்டகரி நம்மளால பிரிக்க முடியும். அந்த மாதிரி தான் நம்ம நிறைய கிளாஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம அடுத்தது டஃப் லெவலுக்கு நம்ம இப்போ இதுலலாம் நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டோம், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம எப்படி எக்ஸாமுக்கு நம்ம எதிர்பார்க்காத கேள்விலாம் கேட்கறாங்க சார், அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்றோம்னா டஃப் லெவல்ல இதை தாண்டி, அதாவது school book TNPSC previous year கொஸ்டினை தாண்டி நம்ம அவுட் சோர்ஸ் போகணும். அதுக்கு RS Agarwal book. So அது நான் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பட் அந்த TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இதுலயே நம்ம நிறைய மாடல் பார்த்துக்கிட்டே இருந்ததுனால அதுவே சார் இதுவே பார்க்கறதுக்கு நிறைய டைம் எடுக்குதுங்க சார், இன்னும் புதுசா வந்து நம்மளால பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்பீங்க. இப்போ இதையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், இங்கேயும் நம்ம வந்துதான் ஆகணும். இதுல மட்டும்தான் கேட்பாங்க அப்படின்னா கிடையாது, இன்னும் வேற வேற மாத்திட்டே தான் இருக்காங்க. இப்ப இங்க வந்து இன்னைக்கு இப்ப குரூப் 2ல RS Agarwal புக்ல கொஞ்சம் அதிகமா கேட்டிருக்காங்க தான். ஆனா நம்ம அதை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லுமே நம்ம பார்த்திருக்கோம். அதனால இன்னும் நம்ம அதை முழுமையா இன்னும் நிறைய ஸ்பெண்ட் பண்ணி பாக்குற அளவுக்கு RS Agarwal புக்கை நம்ம டச் பண்ணுவோம். கண்டிப்பா இதை நான் கிளாஸ் நான் கொடுப்பேன். இப்போ நம்ம வரக்கூடிய new batch பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடிலாம் 3 months கோர்ஸாவே நான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். 12 டாபிக்கா பிரிச்சு அதை 12 டாபிக்லுமே ஒரு ஆப்டிடியூட் டாபிக், ஒரு ரீசனிங் டாபிக்னு அப்படியே சைமல்டேனியஸா ரெண்டுமே நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம். வீக்கெண்டில் அதற்கான டெஸ்ட் நடக்கும், அதற்கான எக்ஸ்பிளேஷன் நடக்கும். அப்படியே ஒன் பை ஒன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்திருப்போம். என்னோட பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தவங்களுக்கு தெரியும். இப்போ அதவே நான் என்ன பண்றேன் அப்படின்னா 6 months கோர்ஸா நான் கொண்டு வரேன். அதாவது இன்னும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் ஃபர்ஸ்ட் இருந்து தான் நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். பேசிக்ல இருந்து அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம வரப்போறோம். ஆனா 6 months course. அப்போ ஒரு டாபிக்கை வந்து நான் 2 வாரம் நான் கிளாஸ் கொடுப்பேன். அது என்ன கேட்டகரி அப்படிங்கிறத நல்லா தெளிவா தெரிஞ்சுக்க நான் சொல்றேன். இப்ப இந்த 6 months கோர்ஸ்ங்கிற போது நிதானமா நீங்க நல்லா தெளிவா முழுமையா கத்துக்க முடியும்.
1 to 1, அதாவது லைவ் கிளாஸ் முடிஞ்ச அளவுக்கு நான் வருவேன். லைவ் கிளாஸ்ல ஒரு 10 சம் 20 சம் நான் கொண்டு வந்தேன் அப்படின்னாலும் அந்த 10 சம் 20 சம்லயுமே நீங்க ரொம்ப தெளிவாயிருவீங்க. அந்த அளவுக்கு டைரக்டா உங்களுக்கு தெளிவா நான் சொல்லுவேன். இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இது முக்கியமா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க கத்துக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் பிராக்டிஸ், பிராக்டிஸ், பிராக்டிஸ். நம்ம தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணணும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சம்ஸை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணணும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிராக்டிஸ் பண்ணும்போது நம்ம அதை எதிர்பார்த்தா தான் அது நம்ம போக போக நம்மளோட தேடுதல் அதிகமாகும். அப்போ கஷ்டமான சம்ஸா இருக்கட்டும், இதை நம்ம ஒரு டைம் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு நம்ம போவோம். அதை நம்ம கத்துக்க கத்துக்க நமக்குள்ள நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அதனால தான் நான் காமனா சொல்றது பிராக்டிஸ் நம்ம பண்ணணும். அப்போ 6 மந்த்ஸ் நம்ம கிளாஸ் கொடுக்குறோம். அதாவது 2 வாரத்துக்கு ஒரு டாபிக் நம்ம கம்ப்ளீட் பண்றோம் அப்படின்னா மொத்தம் இந்த 3 லெவல்லுமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிடுவோம். அப்போ நான் வந்து 2 வாரம் நான் கொண்டு வரேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேசிக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா கரெக்டா கேட்டகரிலாம் நான் பிரிச்சிருவேன். இது எது பேசிக்ஸ் எடுத்துக்கலாம், இது லெவல் 1 கேட்டகரி, அடுத்தது லெவல் 2 அப்படிங்கிறது மாடரேட் லெவல். இது என்ன கொஞ்சம் அடுத்தது பாருங்க, நம்ம பேசிக்ஸ்லாம் நம்ம பார்த்தோம், அடுத்து இதை கொஞ்சம் மாடரேட் பண்ற மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாடரேட் லெவல்ல நான் கொஸ்டின்ஸ் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பேன். அதுக்கு அடுத்தது டஃப் லெவல், லெவல் 3 அப்படிங்கிற போது தான் இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இப்ப நம்ம நிறைய இப்ப குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எல்லாம் நம்ம பார்த்தோம். அதே போல அவுட் சோர்ஸ் வேற எங்கெங்க அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கான்செப்ட் இருக்கோ அதெல்லாம் நம்ம தேடி பிராக்டிஸ் பண்ண போறோம். அதே போல RS Agarwal புக்லையும் நம்ம பிராக்டிஸ் பண்ண போறோம். அப்போ ஒரு டாபிக்கு மூணுமே நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியா இருக்கும். இனி எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால ஈஸியா ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். இதுக்கு பிராக்டிஸ் என்னோட சேர்ந்து யாரு பிராக்டிஸ் பண்றீங்களோ அவங்க தான் இம்ப்ரூவ் ஆக முடியும். நம்ம அதை ஸ்டார்டிங்ல வருவாங்க, அதுக்கப்புறம் வந்து வேலை இருக்கு, நம்ம சரியா வீடியோ பார்க்கல, ஆனா டெஸ்ட் அட்டன் பண்ண முடியாம போயிடும், அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவாங்க. கடைசியில மொத்தமா வந்து நிக்கும், அதை சரியா பார்க்காம கூட பார்க்க முடியாத அளவுக்கு போயிடும். ஓவரால் ரிவிஷன் வீடியோ கொடுத்தாலுமே முழுமையா ஒர்க் அவுட் பண்ண முடியாம போயிடும். ஸோ அதுவுமே யூஸ் இல்லாம போயிடும். ஸோ இதை நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நீங்க ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா மாறும். ஸோ அதை நான் ஓப்பன் டாக்காவே நான் சொல்லிடுறேன். அடுத்து நியூ பேட்ச் நான் நவம்பர் 1ல இருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். அது சம்பந்தமா ஷெட்யூல் என்ன, மற்ற என்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நான் தெளிவா அதை நான் நோட் பண்ணிட்டு ஒரு PDF மூலயமா உங்களுக்கு அகைன் வந்து நான் மீட் பண்றேன். கண்டிப்பா இதுதான் உண்மை. இதை நான் ஓப்பனா எல்லாமே ஈஸியாவே இருக்கும்ட்டு அந்த இடத்துல நான் சொல்ல மாட்டேன், எல்லாமே கஷ்டம்னு சொல்ல மாட்டேன். நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ணத்தான் அது ஈஸியா மாறும். நம்ம எல்லாத்துலயுமே ஷார்ட்கட் இருக்கும், பேசிக்ஸ்லயும் ஷார்ட்கட் இருக்கும், மாடரேட்ல இருந்தும் ஷார்ட்கட் இருக்கும், டஃப்லயும் வந்து ஷார்ட்கட் இருக்கும். அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணத்தான் அந்த ஷார்ட்கட்டை நம்மளால உணர முடியும். அந்த ஷார்ட்கட்டை நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி மைண்ட்ல கொண்டு வர முடியும். எல்லாமே ஷார்ட்கட் மட்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா இப்ப நிலைமை மாறி போச்சு. நான் ஷார்ட்கட்டும் தனியா நான் கொடுத்திருக்க எல்லா வீடியோஸுமே ஒவ்வொரு வீடியோஸுமே கண்டிப்பா உங்களுக்கு எல்லா விதத்துலயும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் அதையும் தாண்டி இன்னும் மறுபடியும் நான் உங்களுக்கு என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் இருந்து நான் கிளாஸஸ் நான் கொடுக்க போறேன். ஸோ இந்த வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. ஒரே பேட்ச்ல நீங்க எல்லா எக்ஸாமுக்கே ரெடி ஆயிருவீங்க. இதுதான் நான் முக்கியமா நான் சொல்லக்கூடியது. ஒரே பேட்ச்ல நீங்க எல்லா எக்ஸாமுக்குமே நீங்க ரெடி ஆயிருவீங்க. ஸோ அதுக்கு உண்டான பிளான் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். 2026ல வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் நீங்க ரெடி ஆயிருவீங்க. உங்களுக்கு ஒரு கெஸிங் இருக்கும். என்னால ஆனுவல் பிளானர் அது எப்ப வேணா வரலாம். ஏன்னா போன டைம் பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் மந்த் நவம்பர் மந்த்லேயே வந்துருச்சு. அப்ப அதை பொறுத்து பேட்ச்லாம் குயிக்கா ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்பயும் எப்படி வேணா மாற்றம் இருக்கலாம். டிசம்பர் மந்த்ல ஆனுவல் பிளானர் வரலாம், ஆர் ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட வரலாம். எப்படி வேணா மாற்றம் இருக்கலாம். ஆனா நம்மளோட ப்ரிப்பரேஷன் கன்சிஸ்டன்ஸா தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம நிறைய சம்ஸ் நம்ம பாக்குறோம் அப்படிங்கிற ஒரு இது வந்து நோட்டிபிகேஷன்லாம் வந்துட்டு பின்னாடி, ஆனுவல் பிளானரு நோட்டிபிகேஷன்லாம் வந்துட்டு பின்னாடி, இப்போ அப்படியே சீரியஸா ஒரு கன்சிஸ்டன்டா 10 10 சம்மு, 15 சம்மு, 20 சம்மு அல்லது ஒவ்வொரு மாடல் அப்படிங்கிற கான்செப்ட்ல கூட நான் ஒவ்வொன்றுமே கொண்டு வந்துகிட்டே இருப்பேன். அதை நீங்க தொடர்ந்து என் கூட ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இது ரெண்டுக்குமே சேர்த்து தான். அப்ப நான் எப்பயுமே சைமல்டேனியஸா தான் நான் வர்றேன். ஆப்டிடியூட் ஒரு டாபிக், அப்படியே சைட் பை சைடா ரீசனிங் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பா நான் ஷெட்யூல் மூலயமா சொல்லக்கூடிய, அதாவது new batch நான் ஸ்டார்ட் பண்ணி அதுல ஷெட்யூல் என்ன நான் கொடுக்குறேன் அதெல்லாம் நீங்க தெளிவா பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல கான்ஃபிடென்ட் வரும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. என்ன நம்பி இருக்கவங்க இந்த வீடியோவை நீங்க முழுமையா நீங்க கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் கொடுக்கக்கூடிய பேட்சும் நான் கொடுக்கக்கூடிய கிளாஸும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் எப்பவுமே கொஞ்சம் லோ காஸ்ட்ல தான் நான் கொடுப்பேன். ஸோ அதையும் நான் டிசைட் பண்ணிட்டு உங்களுக்கு ஷெட்யூல் நோட் பண்ணி அதுக்கான ஃபீச்சர்ஸ் நோட் பண்ணிட்டு எவ்வளவு வந்து பேட்ச் ஃபீஸ் அப்படிங்கிறதையும் அதை டீட்டெயில் நான் சொல்றேன். அடுத்தடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Thank you.